Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணா வாரத்தில் ஒரு ஈவெண்ட் இருக்கு, நான் அதுக்கு போயின்னு இருக்கேன். ஸோ இன்னைக்கு உண்டான தலிகைகள்லாம் முடிஞ்செடுத்து, பட் எனக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்குலாம் இன்னைக்கு நேரம் கண்டிப்பாக இருக்காது. ஸோ இந்த வீடியோ ப்ராபப்ளி நாளைக்கோ நாளானைக்கோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இன்னைக்கு காத்தால காய் வாங்குறதுக்கு போன போது நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் ஏரியாவில் மூணு லேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து ஒரு லேக் ஆல்ரெடி காமிச்சிட்டேன். இன்னொரு லேக் வந்து பட் மழைலாம் ராத்திரி பேஞ்சதுனால ரொம்ப ஸ்லிப்பரியாவும் இதுவுமே இருந்தது. ரொம்பலாம் என்னால் கவர் பண்ண முடியல, ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன் அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு நம்ம பக்கத்து தெருவில் இருக்கிறதே கூட சில நேரத்துல தெரியாது. ஸோ ப்ராபபிளி இந்த பெங்களூர்ல யாராவது நியரரா எங்கேயாவது இருக்கே இல்லை அப்படின்னாக்கா வித்யாரண்யபுரத்துல இப்படி ஒரு அழகான ஒரு லேக்லாம் இருக்கு, please spend time with your loved one, கிட்ஸோடையோ ஒய்ஃபோடையோ ஹஸ்பண்டோடையோ வந்து அழகா என்ஜாய் பண்ணுங்க வீக்கெண்ட்ல அப்படின்றதுக்கோசரம் தான் ஒரு சும் சின்ன இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் இது. ஸோ இன்னைக்கு அந்த லேக்ல கொஞ்சோண்டு போர்ஷன் தான் பண்ணேன், because பயங்கர ஸ்லிப்பரி. ஸோ எங்க ஆத்துக்காருக்குமே சில இன்கன்வீனியன்ஸ் இருக்கு காலில். ஸோ அதனால அவரால் வந்து போய் பண்றதுன்றது நடக்கிற காரியம் கிடையாது. என் கால் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு முட்டியுமே சர்ஜரி பண்ற நிலைமையில இருக்கு. நான் போய் எங்கேயாவது விழுந்து வச்சேன்னா அப்பாவை பாத்துக்கிற நிலைமை கோவிந்தாவா போயிடும். ஸோ அதனால நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன லெவல்ல கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த கிரீனரியை நீங்க என்ஜாய் பண்ணுவேன்னு நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு அந்த லேக்குக்கு உங்களை கூட்டின்னு போறேன். ஸோ இன்னைக்கு உண்டான வீடியோ குக்கிங் வீடியோ அடுத்தாப்புல உங்களுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ஜாய் பண்ணலாம். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்கோ.
எனக்கு உள்ள வரும்போதே ஒரு மாதிரி ஸ்லிப்பரியா இருக்கா, அது கொஞ்சம் வரீடாவே இருக்கு. அஃப்கோர்ஸ் இங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை.
கீழெல்லாம் கல் இருக்கு, மழை பெஞ்சா ரிஸ்கியா இருக்கு. இந்த கரகரா கல்லுல காலை வச்சு நடந்தா இழுக்காது, அதர்வைஸ் கொஞ்சம் இழுத்துரும்.
ஆக்டிவிட்டீஸ் நிறைய. இந்த லேக் வந்து ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்பவே நாய்ஸியாக இருக்குது. நான் லாஸ்ட் டைம் பார்த்தது கொஞ்சம் உள்ளடங்கி இருக்குது. இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. நெட்டெல்லாம் போட்டிருக்காங்க, பேட்மிண்டன் விளாட்லாம் போல் இருக்குது. ஆஸ் யூஷுவல் எல்டர்லி பீப்புளோட கேதரிங், இந்த ஜிம்மு, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இங்கே நிறையா இருக்குது. சிக்காத்தால எல்லாரும் அழகாக வந்து வாக்கிங் பண்ணதோட கூட சேர்ந்து ஜிம்மும் பண்ணிட்டு போகிறா.
ஸ்லிப்பரியா
ம் இந்த லேக்குக்குள்ளேயே ஒரு பார்க் மாதிரி வச்சுருக்கா நடக்கிறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. லேக் அந்த எண்டில் இருக்குது. ஸோ ரொம்ப வழுக்கிறது. ஸோ எங்கள் ஆத்துக்காருக்கும் எனக்கெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் போயிடும். அதனால் நாங்கள் வந்து இந்த பார்க்குக்குள்ளே ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்பக்கம் வந்திருக்கோம். லேக்குக்கு முன்னாடி ஒரு பார்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு வாக்கிங் ட்ராக் மாதிரி வச்சுருக்கா. அட்லீஸ்ட் இந்த இடம் வந்து இந்த கீழே கல்லெல்லாம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இந்த கிளைமேட் மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லா மரத்தையும் பாருங்க. இது ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ், இது மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப ரோடு சத்தம் நாய்ஸியாக இருக்குது. நான் போன தடவை போட்டது வந்து அவ்வளோ தூரம் நாய்ஸியாக இல்லை, இது ரொம்ப நாய்ஸியாக இருக்குது. ஓ, நான் இங்கே எல்லாத்தையும் எடுத்தேன்னு நினச்சேன். ம் நிறைய செக்ஷன் செக்ஷனாக இருக்குல்ல, இந்த ஜிம் ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்குது. நம்ம அந்த லேக் அந்த சைடு போக வேண்டாம், இப்படி போய் அப்படி வந்துடலாம் கிரி. இங்கே ஒரு ஜிம் ஆக்டிவிட்டீஸ் அதுக்குள்ளே இருக்குது. லேக் தெரியுமா பார்க்கலாமா? அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு லேக் தெரியறதா பார்த்துட்டு வந்துடலாம். பயமாக இருக்குது, வழுக்கி விழுந்துருவோமோன்னு. நிறையா ஹட்டு இருக்குது அங்கங்கே. மழை பெஞ்சா டக்குன்னு டயர்டாச்சுன்னா உட்காந்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜிம் ஆக்டிவிட்டீஸும் நிறையா இருக்குது. ஸோ இப்படியே இந்த பார்க்லேருந்து அந்த ஆக்டிவிட்டீஸ்குள்ளே போகலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு குட்டி ஆலமரம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, ஆ இந்த இடத்துல லேக் தெரியறது கிரி. ரொம்ப நடக்க வேண்டாம் இன்னைக்கு, இதோட முடிச்சுக்கலாம் கிரி, ஏன்னா வழுக்கிடும். நீங்கள் இங்கேயே நில்லுங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன். ஆ beautiful, excellent, my God, amazing. அந்த சைடு காட்டுறேன். மழை நாளில் தான் வரணும். இந்த லேக்கெல்லாம் எவ்வளோ அழகாக ரொம்ப இருக்குது, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. லேக் ஓரமாக நம்ம நடக்க முடியறது. அதே போல் இங்கே சேஃப்டியாக இப்படியும் வந்து நடக்க முடியறது. வாக்கிங் ட்ராக் இருக்குது. மழை இல்லைன்னா அந்த சைடில் நடக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது இன்றைக்கி.
ಬಿಟ್ರೆ ಅವ್ರ ಕೆಲಸನ ಮಾಡ್ತೀವಿ, ನಿನ್ನ ಕೆಲಸನ ಮಾಡ್ತೀವಿ. ಇನ್ನೂ ಹಾನೆಸ್ಟಾಗಿ ಮಾಡ್ತೀವಿ ಕೆಲಸ.
பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. மரங்களை இந்த குட்டி இடத்துக்குள்ளே எவ்வளோ அடர்த்தியான காடு மாதிரி இருக்கு இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த உயர்ந்த பனை மரங்களா இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல அதுக்கெல்லாம் என்னமோ கவர்மெண்ட் நம்பர் போட்டு வச்சுருக்கா போல இருக்குது.
பூ பூக்கள் பூக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய செடிகள் இருக்குது. லேக் சைடு போகலான்னா பயமாக இருக்குது, ஸ்லிப்பரியாக இருக்குது. இங்கே ஒரு பெரிய ஹால் மாதிரி கட்டியிருக்கா, அதில் தான் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இந்த குட்டி பார்க்கை மட்டும் முடிச்சிட்டேன். நான் லேக் பக்கம் ரொம்ப போகல. ப்ராபப்ளி உங்களுக்கு முடிஞ்சால் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறமா இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சுற்றி சுற்றி இந்த ஜிம் இருக்குது, நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது.